விருதுநகர் மாவட்டம் விருதுநகர் மண்டலத்தில் உள்ள ஒன்பது மாவட்டத்தைச் சேர்ந்த பனிரெண்டு வட்டாரங்களுக்கு வளமிகு வட்டார வளர்ச்சி திட்டத்தினை செயல்படுத்திட ஏதுவாக வட்டார மேம்பாட்டு உத்திகள் தயாரிப்பு செய்தல் தொடர்பான ஒருநாள் பயிற்சி கருத்தரங்கத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் முனைவர் ஜெயசீலன் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். விருதுநகர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்ட அரங்கில் மார்ச் இரண்டாம் தேதி வளமிகு வட்டார வளர்ச்சி திட்டத்தினை செயல்படுத்திடும் பொருட்டு வட்டார மேம்பாட்டு உத்திகள் தயாரிப்பது தொடர்பாக விருதுநகர் மண்டலத்தில் உள்ள விருதுநகர், திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி, மதுரை, தேனி, சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் ஆகிய ஒன்பது மாவட்டத்தைச் சேர்ந்த பனிரெண்டு வட்டாரங்களுக்கு வளர்ச்சி திட்டத்தினை சிறப்பாக செயல்படுத்திட ஏதுவாக மாவட்ட அளவிலான துறை சார்ந்த அலுவலர்களுக்கான ஒருநாள் பயிற்சி கருத்தரங்கத்தை விருதுநகர் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஜெயசீலன் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். இந்த கருத்தரங்கில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பேசிய போது, மாநில அளவில் பல்வேறு வளர்ச்சி குறியீடுகளில் பின்தங்கியுள்ள ஐம்பது வட்டாரங்களை தேர்ந்தெடுத்து அரசின் பல்வேறு துறைகளின் திட்டங்களை ஒருங்கிணைத்து வாழ்வாதார குறியீட்டினை உயர்த்தும் நோக்குடன் வளமிகு வட்டார வளர்ச்சி திட்டம் தமிழக அரசால் செயல்படுத்தப்பட உள்ளது. விருதுநகர் மாவட்டத்தில் மொத்தமுள்ள பதினோரு வட்டாரங்களில் திருச்சூலி மற்றும் நரிக்குடி வட்டாரம் வளர்ச்சி குறியீட்டில் பின்தங்கிய வட்டாரமாக கண்டறியப்பட்டுள்ளது. அதேபோல் விருதுநகர் மண்டலத்தில் உள்ள விருதுநகர், திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, தென்காசி, மதுரை, தேனி, சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம் ஆகிய ஒன்பது மாவட்டத்தைச் சேர்ந்த பனிரெண்டு வட்டாரங்கள் பின்தங்கிய வட்டாரங்களாக கண்டறியப்பட்டுள்ளது. இந்த வளமிகு வட்டார வளர்ச்சி திட்டம் என்பது உலக அளவில் இருக்கக்கூடிய ஒரு திட்ட மாதிரி. எப்போதுமே இந்த வளர்ச்சி பணிகளை மேற்கொள்கின்ற பொழுது புவியியல் அமைப்புகளுக்கு இடையே ஒத்த வளர்ச்சி விகிதம் என்பது எப்போதுமே அமையாது. தமிழ்நாட்டினுடைய மனித வளர்ச்சி குறியீடு ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாவட்டத்தில் உள்ள பகுதிகளுக்கும் ஒரே மாதிரியாக இருக்காது. அந்தந்த பகுதியினுடைய தொழில் வளம், இங்கு இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள், அங்கு இருக்கக்கூடிய மனிதவள மேம்பாடு வாய்ப்புகள் இவற்றையெல்லாம் பொறுத்துதான் அமையும். எப்பொழுதுமே நம்முடைய வளங்கள் மிகப்பெரிய வளர்ச்சியடைந்த பொருளாதாரத்தில் தன்னிறைவு பெற்ற வளர்ந்த நாடாக இருந்தாலும், வளரக்கூடிய நாடாக இருந்தாலும், அல்லது மிகவும் பின்தங்கிய வளர்ச்சி இருக்கக்கூடிய உலக நாடுகள் எதுவாக இருந்தாலும் நமக்கான வளங்களை பயன்படுத்தி இந்த பிராந்திய வேறுபாடுகளை எப்படி போக்குவதென்பது குறித்தும் உலக அளவில் வளர்ச்சியை எப்படி உறுதி செய்வதென்பது குறித்தும் விவாதம் உலகம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. அதில் இப்பொழுது தமிழ்நாட்டில் முன்னூற்று எண்பத்தெட்டு வட்டாரங்களில் பதினைந்து சதவீதமான ஐம்பது வட்டாரங்களை தேர்ந்தெடுத்து அதற்கென்று நோக்கமாக திட்டத்தை தயாரித்து குறைவான வளங்களை பயன்படுத்தி அதிகமான மக்களுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய அளவில் திட்டங்களை தீட்டுவது, அங்கிருக்கக்கூடிய வளங்களை பயன்படுத்தி அதன் அடிப்படையில் பல்வேறு வளர்ச்சித்துறைகளை ஒருங்கிணைத்து மிக தெளிவாக திட்டமிட வேண்டும். அந்த பகுதிகளுக்கு தேவையான பொதுவான திட்டங்களை முக்கியத்துவத்தின் அடிப்படையில் பட்டியலிட்டு செய்யும் பொழுது மற்ற வளர்ச்சிகளும் ஏற்படும். ஒவ்வொரு வட்டாரத்திலும் இருக்கக்கூடிய திட்டமிடலை வைத்து புதியதாக ஒரு திட்ட வடிவமைப்பை உருவாக்குகின்ற பொழுது இந்த திட்ட அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆண்டு எப்படி இருக்க வேண்டும் என்ற வகையில் உருவாக்குகிறார்கள். எனவே அலுவலர்கள் இதனுடைய முக்கியத்துவத்தை புரிந்து கொண்டு இங்கு தரக்கூடிய தகவல்களை சிறப்பாக பெற்றுக்கொள்வது மட்டுமல்லாமல் உங்களுடைய குழுவிற்கும் இதனை எடுத்து கூறி இதனை முறையாக செயல்படுத்துவதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார்.
ஆசிரியர் ராமானுஜம் அவர்களே, இந்த பயிற்சி கூட்டத்தில் பங்கேற்று கருத்துரையாற்றவும் கூடிய ஒரு திட்ட மாதிரி. எப்போதுமே இந்த வளர்ச்சி பணிகளை மேற்கொள்கின்ற போது புவியியல் அமைப்புகளுக்கு இடையே ஒத்த வளர்ச்சி விகிதம் எப்போதும் அமையாது. ரீஜனல் டிஸ்பாரிட்டி என்று அதை குறிப்பிடுவார்கள். இப்போ நீங்கள் வந்து ஒரு தமிழ்நாட்டவே எடுத்துட்டீங்க அப்படின்னா தமிழ்நாட்டோட ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒரு மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் வந்து கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸோ அதே இது நாகப்பட்டினத்தில் இருக்குமா என்று பார்த்தால் இருக்காது. அதனுடைய தொழில் வளம், அங்கே இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புகள், அங்கே இருக்கக்கூடிய மனித வள மேம்பாடு, ஹியூமன் டெவலப்மெண்ட்டுக்கான வாய்ப்புகள், இவற்றையெல்லாம் பொறுத்து அது அமையும். இதே மாதிரி வந்து வித்தின் ரீஜனுக்குள்ளேயே இந்த மாதிரி டிஸ்பாரிட்டி இருக்கும். இப்ப நம்ம மாவட்டத்தை, இப்ப விருதுநகர் மாவட்டத்தை எடுத்துட்டீங்கன்னா இயற்கை வளங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய மேற்கு பகுதிக்கும் மழைப்பொழிவும் இயற்கை வளமும் தொழில் வாய்ப்புகளும், பொதுவாக மழைப்பொழிவு இயற்கை வளம் குறைவாக இருந்தாலே அந்த தொழில் வாய்ப்புகள் இயற்கையாகவே குறைவாக இருக்கும். அந்த இடத்த பார்க்குறப்ப அங்கே வந்து இது மாதிரியான ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் வந்து குறைவாக இருக்கும். வித்தின் பிளாக் நீங்கள் வந்து ஒரு பிளாக் எடுத்துக்கலாம். இப்போ வந்து நீங்கள் வந்து தேனி மாவட்டத்தில் எடுத்துக்கோங்க. தேனி மாவட்டத்தில் பெரியகுளம் அப்படின்ற ஒரு பிளாக் எடுத்துட்டோம்னா அந்த பிளாக்குக்குள்ளேயே ரீஜனல் டிஸ்பாரிட்டி இருக்கும். எங்க வந்து ஆறை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதி, இப்போ மஞ்சள் ஆறு போகுதுன்னா மஞ்சள் ஆறு ஒட்டி இருக்கக்கூடிய எட்டு வில்லேஜஸோட டெவலப்மெண்ட்டும் அதற்கு அருகில் இருக்கக்கூடிய மற்ற ஊர்களோட டெவலப்மெண்ட்டுமே குறைவாக இருக்கும். வளங்கள், ரிசோர்சஸ் ஆல்வேஸ் இன் ஸ்கேர்ஸ். அது வந்து மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்த பொருளாதாரத்தில் தன்னிறைவு பெற்ற ஒரு வளர்ந்த நாடாக இருந்தாலும், வளரக்கூடிய நாடாக இருந்தாலும், அல்லது வந்து மிகவும் பின்தங்கிய வளர்ச்சியில் இருக்கக்கூடிய உலக நாடுகள் எதுவாக இருந்தாலுமே நீங்க வந்து அவங்களுக்கான வளங்கள் ஸ்கேர்ஸ்ன்னு தான் சொல்லுவாங்க. இப்போ இது எப்படி சிம்பிளா சொல்லணும்னா, இப்போ மாசம் இருபதாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறாங்க, அவங்களும் கஷ்டம்னு சொல்லுவாங்க. மாசம் ரெண்டு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்குறவங்க அவங்களும் கஷ்டம்னு சொல்லுவாங்க. எப்பயுமே ரிசோர்சஸ் என்பது ஸ்கேர்ஸ் தான். அதுல வந்து அது வந்து அவங்களுடைய தேவைகள் வந்து அதுக்கேற்ற மாதிரி கூடிட்டு இருக்கும். அப்ப இருக்கக்கூடிய வளங்களை பயன்படுத்தி இந்த ரீஜனல் டிஸ்பாரிட்டியை எப்படி போக்குவது என்பதை நீண்ட காலமாக ஐக்கிய நாடுகளினுடைய அந்த வளர்ச்சி திட்டத்திலையுமே இதை பத்தி நிறைய பேசுவாங்க. Even sustainable development goals, millennium development goals என்று இரண்டு மிகப்பெரிய உலக அளவில் எப்படி வளர்ச்சியை உறுதி செய்வது அப்படின்ற இதை பேசுறப்ப இந்த ரீஜனல் டிஸ்பாரிட்டி என்ற வார்த்தைகளையுமே மிக தெளிவாக அது குறித்து மிக நீண்ட விவாதம் உலகம் முழுவதும் நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ அதுல இப்ப நம்ம வந்து தமிழ்நாட்டில் ஒரு ஐம்பது பிளாக், மொத்தம் எத்தனை? நானூத்தி எவ்வளோ பிளாக்ஸ் முன்னூத்தி எண்பத்தி எட்டு நம்ம ஸ்டேட்ல முன்னூத்தி எண்பத்தி எட்டு பிளாக் இருக்கு. அதுல ஒரு பதினஞ்சு சதவீதம் ஒரு ஐம்பது பிளாக்கை எடுத்து அதை ஃபோக்கஸ்ட் பிளாக், அதற்கென்று ஒரு நோக்கமாக ஒரு திட்டத்தை தயாரித்து அதை எப்படி செயல்படுத்த போறோம். நீங்க வந்து ஒரு பிளாக், இப்ப வந்து விருதுநகர் மாவட்டத்துல நரிக்குடி, திருச்சுழி ரெண்டு வந்து ஃபோக்கஸ் பிளாக் இது பண்றப்ப இதை வந்து உடனே ஒரு பெரிய மணி பம்பிங் பண்ணி அந்த டெவலப்மெண்ட் பண்றது என்பதை விட இருக்கக்கூடிய வளங்களை பயன்படுத்தி அதனுடைய ப்ரியாரிட்டி ஒர்க் என்ன என்பதை நாம் மிக தெளிவாக திட்டமிடணும். அந்த பிளாக்ல இருக்கக்கூடிய பல்வேறு வளர்ச்சி துறைகள், அது வந்து ஊரக வளர்ச்சித்துறையாக இருக்கலாம், அல்லது ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சித்துறையாக இருக்கலாம், அங்க இருக்கக்கூடிய வாட்டர் சப்ளை ப்ரோக்ராம்ஸாக இருக்கலாம், அல்லது அங்க இருக்கக்கூடிய டவுன் பஞ்சாயத்து ஒன்று வந்ததுன்னா அதுல இருக்கக்கூடிய லோக்கல் டெவலப்மெண்ட்ஸாக இருக்கலாம், ரோடு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அங்க இருக்கக்கூடிய ஹைவேஸ் ரோட்ல வந்து ஒரு பர்டிகுலர் ரோடை மட்டும் இது பண்ணணும்பாங்க, ஒரு பகுதி நெக்லெக்ட் ஆகியே இருக்கும், அல்லது ரோடு போட்டு ஒரு பத்து வருஷமா இருக்கும், அந்த பகுதியில வந்து விவசாயங்கள்லாம் இன்னும் பண்ண முடியாத அளவுக்கு ஒரு சின்ன இஷ்யூ வரும். வாட்டர் பாடி டெவலப்மெண்ட், நான் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் மட்டும் சொல்றேன். விருதுநகர் மாவட்டத்துல பிரதான் அப்படின்னு ஒரு என்ஜிஓவும் ஒரு இண்டஸ்இன்னு ஒரு பேங்க்கும் சேர்ந்து ஒரு நூறு மைக்ரோ இரிகேஷன் டேங்க், எம்ஐ டேங்க்ஸை வந்து டெவலப் பண்றாங்க. அதை வந்து கடந்த ஓராண்டுகள் நடந்துட்டு இருக்கு. Thanks to this year monsoon we had received very good rainfall. இந்த வருஷம் வந்து நல்ல ரெயின்ஃபால் வந்தப்ப பார்க்குறப்ப ஏற்கனவே ரெண்டாயிரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரையும் இந்த ஒரு பதினஞ்சு பதினேழு ஆண்டுகள்ல இருபது ஆண்டுகள்ல விருதுநகர் மாவட்டத்துல இருபத்தையாயிரம் ஹெக்டேர் விளைநிலங்கள் வந்து விவசாயம் பண்ண முடியாம போயிடுச்சு. Because of various reason. நம்மளுடைய ஏரி பகுதியில மே இருக்கக்கூடிய என்க்ரோச்மெண்ட், குறிப்பா சப்ளை சேனல்ல இருக்கிற இருக்கக்கூடிய என்க்ரோச்மெண்ட், அது மட்டும் காரணம் கிடையாது, மக்களோட டிஸ்பிளேஸ்மெண்ட், வேலை தேடி வெளியூருக்கு போனது, இந்த மாதிரி காரணங்கள்லாம் பார்க்குறப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினேழு வரையும் இந்த இருபது ஐந்து ஆண்டுகள் காலத்துல ஒரு இருபத்தையாயிரம் ஹெக்டேர், அதாவது மொத்த பரப்பளவுல சாகுபடி பரப்பளவுல மூன்றில் ஒரு பகுதி விவசாயம் குறைஞ்சிருச்சு அப்படின்னு டேட்டா சொல்லுது இந்த இருபத்தஞ்சு வருஷத்துல. இதுக்கு மிக முக்கியமான காரணம் வாட்டர் சப்ளை தான். அதனால வாட்டர் சப்ளையோட டேங்க்கு, அங்க இருக்கக்கூடிய சேனல்ஸ் எல்லாம் நம்ம டெவலப் பண்ணணும்னு சொல்லி பிரதான் அப்படின்ற ஒரு ஃபவுண்டேஷன் நம்ம வேரியஸ் டிபார்ட்மெண்ட்டாக நம்மளும் பண்ணிட்டு இருக்கோம். அக்ரிகல்ச்சர் இரிகேஷன் பண்றாங்க, என்ஆர்ஜிஎஸ்ல டேங்க் வந்து பண்றீங்க, ஈவன் டபிள்யூஆர்டியில் வந்து சப்ளை சேனல் பண்றோம். மைக்ரோ இரிகேஷன் டேங்கை மட்டும் ஃபர்ஸ்ட் எடுத்து இந்த இதை வந்து நூறு டேங்க் பண்ணதுல இப்போ அதோட வாட்டர் ஹோல்டிங் கெப்பாசிட்டி எடுத்து அனலைஸ் பண்ணா இந்த சமீபத்துல நடந்த மழைக்கு அப்புறம் இப்ப விவசாயத்துல கடந்த இருபது வருஷமா சாகுபடி பண்ணாத ஒரு மூவாயிரம் ஹெக்டேர் வந்து இப்ப சாகுபடி கொண்டு வந்திருக்காங்க. அப்ப இதனுடைய ஃபோக்கஸ் வந்து எங்க இருக்கும்? ஒரு வாட்டர் ஒரு நூறு வாட்டர் டேங்கை டெவலப் பண்றதுனால அதுக்கடுத்து ஒரு மூவாயிரம் ஹெக்டேர் வந்து விவசாயத்துக்கு வருதுன்னா மக்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு கிடைக்குது, அவங்களுடைய வாழ்க்கை தரம் முன்னேறுது. ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு இருக்கக்கூடிய ரிசோர்சஸை எதுக்கு ஃபர்ஸ்ட் பயன்படுத்தணும் அப்படின்ற ப்ரியாரிட்டி ஒர்க்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு பிளாக்ல வந்து இருக்கட்டும், ஈவன் ஒரு வில்லேஜ்லேயே ஒரு வில்லேஜ்லேயே நமக்கு வந்து என்னென்ன பண்ணல, எதை பண்ணால் கொஞ்சம் இப்போ ஒரு முக்கியமான ஒரு ரோடு இன்ஃப்ராஸ்ட்ரக்சராக இருக்கும், அதை பண்ணுறது மூலமாக அவங்களுடைய ஈஸி மூவ்மெண்ட் இருக்கும். ஒரு ஒரு பத்து இருபது you know மக்கள் உரிமையாளர்கள் வந்து தோட்டம் வச்சுருப்பாங்க, அங்கே ஒரு நூறு பேர் வேலை செய்வாங்க. ஸோ அந்த பகுதிகளுக்கு வந்து ஒரு சின்ன பாலம் கட்ட வேண்டியது இருக்கும். ஆனால் அந்த பாலத்தை கட்டுறது மூலமாக அந்த பகுதியில் வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் சுற்றளவை குறைக்கிற மாதிரி இருக்கும். அல்லது வாட்டர் சப்ளைல எந்த அளவுக்கு முக்கியமாக இருக்கு, இந்த மாதிரி அந்த பகுதிகளுக்கு பொதுவான சில செயல்களை எதெல்லாம் நம்ம ப்ரியாரிட்டி பண்ணி செஞ்சோம்னா மற்ற வளர்ச்சிகளும் ஏற்படும் என்பதுதான் ரொம்ப முக்கியம்.
கொண்டு ஐம்பது வட்டாரங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. இதில் முப்பத்தி ஏழு மாவட்டங்கள், அதாவது சென்னை நீங்களாக முப்பத்தி ஏழு மாவட்டங்களில் முப்பத்தி ஏழு வட்டாரங்களும், அதற்கு அடுத்த நிலையில் சில மாவட்டங்களில் ஒன்றுக்கு மேற்பட்ட வட்டாரங்கள் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டிய அவசியம் இருந்ததால் இன்னும் ஒரு பதிமூணு மாவட்டங்களில் இரண்டாவது வட்டாரங்களும் தேர்ந்தெடுக்கப்பட்டன. அதன் அடிப்படையிலேயே இந்த ப்ரோக்ராம் நம்ம இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதனுடைய அடிப்படை நோக்கத்திலும் ஏறக்குறைய எல்லா குறியீடுகளையும் கொண்டு நாம் பார்க்கும் பொழுது பெரும்பகுதியான குறியீடுகளில் அந்த வட்டாரம் குறைவான வளர்ச்சியை அடைந்திருக்கக்கூடும். ஒரு சில குறியீடுகளில் மிக உன்னதமான நிலையை கூட அடைந்திருக்கலாம். ஆனால் பெரும்பகுதியான குறியீடுகளில் அது வளர்ச்சி அடைய வேண்டிய நிலையில் இருப்பதால் அந்த குறியீடுகளின் அடிப்படையில் வளர்ச்சியை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் இந்த புரோகிராமினுடைய நோக்கம். இருக்கிற அலுவலர்களுக்கு டெவலப்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் என்பது அவங்களுடைய ஸ்கில்லில் ஒரு பார்ட்டாக மாறணும். பொதுவாக நம்ம வந்து பொது நிர்வாகம் அப்படின்ற பார்வையில் இல்லாமல் இது ஒரு வளர்ச்சிக்கான நிர்வாகம் என்ற பார்வையில் தான் அவர்கள் இந்த ஸ்கீமை அணுகணும். அதனால் அதற்கான கெப்பாசிட்டி பில்டிங்கும் இந்த ஸ்கீமில் நாங்கள் செய்வோம்.
எடுத்துட்டு மறுபடியும் போகணும், ஸோ லைன்ல நிற்கணும். இதுக்கெல்லாம் ஒரு டைம் கால்குலேட் பண்ணி பார்த்தா அங்க இருக்கக்கூடிய ஒரு இரநூறு வீடுகள்ல நூறு டெய்லி ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்த அந்த வீட்டோட பெண் இன்னைக்கு வந்து ஐந்து நிமிடம் தான் செலவு பண்றாங்கன்னா மிச்சம் நாற்பது நிமிடம் அவங்களுடைய ப்ரொடக்டிவ் ஒர்க் டைம் வந்து அவங்களுக்கு சேவ் ஆகுது. இதோட